இன்றைய இறைவசனம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். பிரியமானவர்களே, மற்றவங்க எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உங்கள் உள்ள மட்டும் சுத்தமாக வெறுமையாக இருக்கா? உங்கள் அருகில் யாரும் இல்லையா? எல்லாம் போச்சு போல தோணுதா? மறந்துட்டீங்களா? இதெல்லாம் உணர்வு தான். ஆனால் இந்த உணர்வுகளுக்கு நடுவில் ஒரு உண்மை இருக்கு. கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இப்போ நம்ம பேசுவோம். நீங்கள் வாழ்க்கையில் பலர் விட்டுட்டு போனதா நினைக்கிறீங்களா? நம்ம நேசிக்க வேண்டியவங்க, நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்டவங்க, அவங்க இல்லாத நேரத்தில் தான் கர்த்தரோட ஆறுதல் நமக்கு இப்போ அதிகமாக தேவைப்படுது. இன்றைக்கு அவர் உங்களை நோக்கி சொல்கிறாரு, நீங்கள் ஒருபோதும் தனிமையில் இருக்க மாட்டீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு ஏதாவது சொல்லுதா? நீங்கள் உண்மையிலேயே தனிமைப்பட்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு நிமிஷம் நிம்மதியாக உட்காருங்க, தேவனோட பேசுங்க. எங்க என் கூட சொல்லுங்க, கர்த்தரே, நான் தனிமையில் இல்லை, நீங்கள் என்னை நிராகரிக்கவில்லை, நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறீர்கள், நீங்கள் என்னோடு இருக்கீங்க, நான் உம்முடைய பிள்ளை. நம்பிக்கை வந்துடுச்சா? நம்ம தனிமையில இருக்கோம் இல்லைல்ல, கர்த்தர் நம்ம கூட இருக்காரு. யோசேப்பை சகோதரர்கள் விற்று விட்டார்கள். அவனுக்கு யாரும் அருகில் இல்லை. அவனது குடும்பம், ஊர் எல்லாம் தொலைந்தது. ஆனால் தேவன் அவனோடு இருந்தார். அவன் சிறையில் இருந்தாலும் தேவனுடைய கிருபை அவனை தொடுகிறது. நீங்க இன்னைக்கு தனிமையில் இருப்பது போல் தோன்றலாம், ஆனா உங்களுக்காக இருக்கிறார் ஒருவர், அவர் கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்ததா அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. கர்த்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்மோடு இருக்கிற தேவனை மற்றவர்களுக்கு அறிய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க, நம்ம தனிமையில் இல்லை, நம்ம அப்பாவோட இருக்கோம் இல்லையா? அப்பா கிட்ட பேசுவோம் வாங்க இந்த ஜெபத்தின் மூலமா.
ஜெபம். பரலோக பிதாவே, நான் என்னுடைய வாழ்க்கையில் தனிமையை அனுபவிக்கிறேன். எனக்கு ஆதரவும் சத்துவமும் தேவை. அனைவரும் என்னை விட்டுவிட்ட மாதிரி தோன்றுகிறது. ஆனால் உமது வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை ஏற்கிறேன் என்று. இன்று என் உள்ளத்தில் ஆறுதலை ஊற்றுங்கள். நீங்கள் என் பக்கம் இருக்கிறீர்கள் என்பதை உணர செய்யுங்கள். நான் தனிமையில் இல்லை, உம்முடைய அருகில்தான் இருக்கிறேன். நன்றி கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.